இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஷாப்ஹவுசன் நகரில் இளம் பெண்ணுக்கு நடந்த வினோத அனுபவம், போலீசார் எச்சரிக்கை. புகலிடம் கோருபவர்களை ஏற்றுக்கொள்வதை நிறுத்துமாறு மாகாணங்களுக்கு SVP கட்சி அழைப்பு. பல் மருத்துவர்கள் பலர் அதிக கட்டணம் வசூலிப்பதாக குற்றச்சாட்டு. முதியவருக்கு நடந்த அதிர்ச்சி சம்பவம். 5 போலி போலீஸ் அதிகாரிகள் ஃப்ரைபூர் கண்டோனல் போலீசாரால் கைது. சென்காலன் புகையிரத நிலையத்தில் வழிப்போக்கர்களை இடையூறு செய்தவர் கைது. உணவகத்தை உடைத்து உள்நுழைந்தவர்களை கையும் மெய்யுமாக பிடித்த போலீசார். லவுசானில் உள்ள டெஸ்லா கிளையில் வண்ணப்பூச்சு, ஒருவர் கைது. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் மக்கள் கட்சி புகலிடம் கோருபவர்களை உள்வாங்குவதை நிறுத்துமாறு மாகாணங்களுக்கு அழைப்பு விடுத்தது. வெள்ளிக்கிழமை லவுசானில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் SVPயின் தேசிய பிரதிநிதிகள் சபைக்கு சற்று முன்பு கட்சித் தலைவர்கள், கண்டோனல் அதிகாரிகள் மத்திய அரசாங்கத்தையும் பெடரல் கவுன்சிலர் பீட் ஜான்ஸின் கொள்கையையும் எதிர்த்து நிற்குமாறு வலியுறுத்தினர். அவர்கள் அவரை செயலற்றவர்களாக குற்றம் சாட்டினர். கண்டோனல் SVP பிரிவுகளின் பிரதிநிதிகள் SVP Basel லேண்டின் தலைவர் பீட்டர் ரீப்லியின் முன்மொழிவோடு உடன்பட்டனர். திட்டத்தின்படி கண்டோனல் அரசாங்கங்கள் பெடரல் கவுன்சில் புகலிடம் கோரும் சட்டத்தின் 55வது பிரிவை செயற்படுத்தும் வரை கண்டோனல் அரசாங்கங்கள் இனி எந்த புகலிட கோரிக்கையாளர்களையும் ஏற்றுக்கொள்வதை நிறுத்த வேண்டும். கட்சி வெள்ளிக்கிழமை மாலை ஒரு வெளியீட்டில் தங்கள் அரசாங்க அமைச்சர்கள் கண்டோனல் அரசாங்கங்கள் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புவதாக கூறியது. ஜுக், ஸ்வைஸ், ஊரி, ஒப்வால்டன், நிட்வால்டன் மற்றும் லுசர்னில் உள்ள SVP cantonal கட்சிகள் ஏற்கனவே கோரிய அரசியலமைப்பு முயற்சிகளைப் போலவே உறுதியான நடவடிக்கைகள் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். பெடரல் கவுன்சிலர் பி ஜான்ஸ் பல நடவடிக்கைகளை அறிவித்தாலும் அவற்றை செயற்படுத்த தவறிவிடுவதாக கட்சித் தலைவர்கள் விமர்சித்தனர். அவர் பயனுள்ள நடவடிக்கைகளை தடுக்கிறார் என்றும் முன்மொழியப்பட்ட அனைத்து தீர்வுகளையும் எதிர்க்கிறார் என்றும் இதன் மூலம் பொறுப்பை மண்டலங்கள் மற்றும் நகராட்சிகளுக்கு மாற்றுகிறார் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். கூட்டாட்சி குற்றவியல் புள்ளி விவரங்களில் உள்ள சமீபத்திய புள்ளி விவரங்களை அவர்களின் வளர்ந்து வரும் கவலைகளுக்கு ஒரு காரணமாக SVP கட்சி சுட்டிக்காட்டியது.
சமீபத்தில் விண்டத்தூரிலிருந்து ஓய்வு பெற்ற ஒருவருக்கு அதிக பல் பில் வந்தது. அது அவரை குழப்பத்திலும் வருத்தத்திலும் ஆழ்த்தியது. குறைந்த செலவை எதிர்பார்த்து சிகிச்சைக்காக பல் மருத்துவரிடம் சென்றுள்ளார். இருப்பினும் அவருக்கு 3951.35 பிராங்குகள் வசூலிக்கப்பட்டுள்ளது. அவர் சில கூடுதல் சிகிச்சைகளை மறுத்திருந்தாலும் கூட இது அசல் பில்லின் மதிப்பீட்டின் அதையே ஒத்திருப்பதால் பல் மருத்துவர் தன்னிடம் அதிக கட்டணம் வசூலித்திருப்பதாக அவர் உணர்ந்தார். ஓய்வு பெற்றவர் பல் மருத்துவரிடம் விளக்கம் கேட்டபோது அவருக்கு தெளிவற்ற பதில்கள் கிடைத்தன. திருப்தி அடையாத அவர் உதவிக்காக பல் மருத்துவ சங்கத்தின் நடுவர் வாரியத்தை நாடினார். பல் மருத்துவ சங்கத்தின் மதிப்பாய்வில் பல் மருத்துவர் உண்மையில் அவரிடம் 84.75 பிராங்குகள் அதிகமாக வசூலித்திருப்பது தெரிய வந்தது. பல் மருத்துவர் அவருக்கு 150 பிராங்குகள் கிரெடிட் வழங்கியதால் பல் மருத்துவ சங்கம் அவருக்கு பில்லை செலுத்த அறிவுறுத்தியது. ஓய்வு பெற்றவர் பல் மருத்துவ சங்கத்தின் நடுவர் செயல்முறைக்கு 65 பிராங்குகள் கட்டணத்தையும் செலுத்த வேண்டியிருந்தது. உண்மையில் நிலையான கட்டணத்தின்படி நடைமுறைக்கான சரியான கட்டணம் 3181.10 பிராங்குகளாக இருந்திருக்க வேண்டும் என்று நிபுணர்கள் விளக்கினர். நிபுணர்களின் கூற்றின்படி பல் பில்களில் 1/3 பங்கு 50 முதல் 100 பிராங்குகள் வரை அதிகமாக வசூலிக்கப்படுகிறது. இதனால் நோயாளிகள் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 200 மில்லியன் பிராங்குகளை இழக்கின்றனர். இந்த வழக்கில் பல் மருத்துவ சங்கத்தின் நடுவர் வாரியம் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியது. இதுபோன்ற பில்லிங் நடைமுறைகள் பல் மருத்துவத்துறையின் நற்பெயருக்கு தீங்கு விளைவிப்பதாக கூறியது. வழக்கை மறுபரிசீலனை செய்வதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற அதிக கட்டணம் வசூலிப்பதை தடுக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர்கள் உறுதியளித்தனர். மார்ச் 28, 2025 வெள்ளிக்கிழமை சுவிஸ் மாகாணம் மோத்தத்தலில் உள்ள ஒரு புகலிட காப்பகத்தில் ஒரு சிறிய அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் கட்டிடம் முழுவதும் கணிசமாக புகை நிரம்பியது. இந்த சம்பவம் பிரதான வீதியில் உள்ள ஒரு குடியிருப்பு வீட்டில் நிகழ்ந்தது. அங்கு மேல்தள அறைகளில் ஒன்றில் தீ தொடங்கியது. மதியம் 1 மணிக்கு பிறகு மோத்தத்தலில் தீயணைப்பு படை சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் வந்தவுடன் தீயின் மூலத்தை விரைவாக கண்டுபிடித்து மேலும் பரவுவதற்கு முன்பு தீயை அணைத்தனர். அந்த நேரத்தில் கட்டிடத்தில் குடியிருப்பாளர்கள் யாரும் இல்லை. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. சம்பவத்தை தொடர்ந்து தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய சுவிஸ் கண்டோனல் போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். விசாரணை தொடரும் போது தீ விபத்துக்கான காரணம் குறித்த கூடுதல் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் மின்சார கார்கள் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றன. தற்போதைய நிலவரப்படி மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட கார்கள் 4.4% மாத்திரமே முழுவதுமாக மின்சாரத்தில் இயங்குகின்றன. எனர்ஜி சுவைஸ் மற்றும் ஜியோ இம்பாக்ட் இணைந்து வெளியிட்ட எனர்ஜி ரிப்போர்ட்டர் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் குறித்த விவரங்கள் வெளியாகின. ஜுக் மாவட்டமானது மின்சார கார்கள் அதிகமுள்ள பகுதியாக உள்ளது. 9.6% எண்ணிக்கையுடன் முன்னிலை வகிக்கிறது. அதனோடு சூரிச் 5.6% வார்ட் 4.7% மாவட்டங்களாக பின்தொடர்கின்றன. ஊரி 3.1%, ஜெனீவா, நியூ செட்டல், ஜூரா மாகாணங்களில் 3.2% மின்சார கார்கள் மிக குறைவாக உள்ளன. சுவிட்சர்லாந்தில் மின்சார கார் வளர்ச்சி மெதுவாக உள்ள போக்கை இது காட்டுகிறது. உலகளவில் மின்சார கார்கள் விற்பனை வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் வளர்ச்சி மந்தமாகவே உள்ளது. எனர்ஜி ரிப்போர்ட்டர் தளம் சுவிட்சர்லாந்து நகரங்கள் மற்றும் மாவட்டங்களில் மின்சார மாற்றத்தின் வளர்ச்சியை கண்காணிக்கிறது. இதில் பொது தரவுகள் மற்றும் மின்சார வாகனங்களின் பதிவு விவரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
மார்ச் 2025 ஒரு அதிகாலையில் ஷப்ஹவுசன் நகரில் உள்ள வால்டர் பிரிங்ஹால் பிளாட்ஸில் 22 வயதுடைய ஒரு பெண்ணை அவருக்கு தெரியாத 2 ஆண்கள் அணுகினர். அவர்கள் சூரிச் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று மது அருந்துதல் குறித்து ஒரு கணக்கெடுப்பு நடத்துவதாகவும் கூறிக்கொண்டனர். இளம் பெண் கணக்கெடுப்பில் பங்கேற்க ஒப்புக்கொண்ட போது 2 அடையாளம் தெரியாத நபர்களும் பங்கேற்புக்கு ட்விண்ட் மூலம் 20 சுவிஸ் பிராங்க் வெகுமதியாக வழங்கப்படும் என்றும், ஆனால் இதற்காக அந்த இளம் பெண்ணின் மொபைல் போன் எண் மற்றும் அஞ்சல் முகவரி தேவை என்றும் கூறினர். பின்னர் அவர்கள் அந்த இளம் பெண்ணின் புகைப்படம் தேவைப்படும் என்றும் தெரிவித்தனர். தெரு கணக்கெடுப்புக்கு சில நிமிடங்களுக்கு பிறகு சக ஊழியர்களால் இது ஒரு மோசடி என்று அந்த இளம் பெண்ணுக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக அந்த பெண் தனது வங்கிக் கணக்குகளை தடுத்து பின்னர் ஷப்ஹவுசன் போலீசில் புகார் கொடுத்தார். விசாரணைகளில் இந்த சம்பவம் ஒரு தெரு வாக்கெடுப்பு மோசடியாக இருக்கலாம் என்று தெரிய வந்தது. குற்றவாளிகள் அந்த வழியாக செல்பவர்களிடமிருந்து தனிப்பட்ட தரவை பெற முயற்சி செய்கிறார்கள். பின்னர் இந்த தரவை பயன்படுத்தி இந்த நபர்களின் பேரில் கிரெடிட் கார்டுகளை உருவாக்குகிறார்கள். இந்த கிரெடிட் கார்டுகள் பின்னர் அவர்கள் கிரிப்டோ கரன்சிகள் மற்றும் பிற சொத்துக்களை அணுக அனுமதிக்கின்றன. இந்த சூழலில் தனிப்பட்ட தரவுகளை வழங்குவதற்கும் பகிர்வதற்கும் எச்சரிக்கையாக இருக்கும்படி ஷப்ஹவுசன் காவல்துறை பரிந்துரைக்கிறது. போலி போலீஸ் அதிகாரிகள் என்று காட்டிக்கொண்ட 5 மோசடிக்காரர்களை ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். சமீபத்திய நாட்களில் 5 போலி போலீஸ் அதிகாரிகளை ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் கைது செய்து புகார் அளித்துள்ளனர். தடுப்பு பிரசாரத்தின் காரணமாக ஏராளமான குடிமக்கள் சரியான நேரத்தில் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சமீபத்திய வாரங்களில் ஃப்ரைபூர்க் மற்றும் க்ரூயர் பகுதிகளில் போலி போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து பல அழைப்புகள் வந்ததாக ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் புதன்கிழமை அறிவித்தனர். ஒரு சந்தேக நபர் ATM இருந்து பணம் எடுக்கும் போது கைதானார். மற்றொரு வழக்கில் மோசடி தடுக்கப்பட்டது என்று அந்த அறிக்கை கூறுகிறது. மோசடி செய்பவர்களின் வேண்டுகோளின் பேரில் ஒருவர் பல்லாயிரம் பிராங்குகளை ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் பின்னர் காவல்துறையை தொடர்பு கொண்டதால் தொகை வசூலிக்கப்பட்டு கடைசி நிமிடத்தில் திருப்பித் தரப்பட்டது. போலி போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஏராளமான மோசடி வழக்குகளை தொடர்ந்து மார்ச் மாத தொடக்கத்தில் ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் ஒரு தடுப்பு பிரசாரத்தை நடத்தினர். ஜனவரி முதல் பிப்ரவரி இறுதி வரை இந்த சூழலில் 70,000 பிராங்குகளுக்கு மேல் திருடப்பட்டன. அறிக்கையின்படி சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகள் குறித்து அந்தந்த மண்டலங்களில் உள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பல விசாரணைகள் இன்னும் இடம்பெறுகின்றன. ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் உலகில் எங்கும் காண முடியாத சாரி டிசைன்களின் அணிவகுப்பிற்கு தயாராகுங்கள். கபி சில்கின் மாபெரும் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதிரடி மலிவு விற்பனை மறந்து விடாதீர்கள். மார்ச் மாதம் 24ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளிச் செல்லும் மலிவு விலையில் இந்த அருமையான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஜோசப் ஸ்திராச 81, 8005 ஜூரிச். தொடர்புகளுக்கு 079 106 0606.
உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். கிளாருஸ் மாகாணத்தில் குற்ற விகிதம் 20% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவற்றில் சொத்து குற்றங்கள் மிகப்பெரிய பங்கை கொண்டுள்ளன. கடந்த ஆண்டு கிளாருஸ் மாகாணத்தில் குற்றங்கள் 20% அதிகரித்துள்ளன. இந்த குற்றங்களில் மிகப்பெரிய விகிதம் சொத்து குற்றம். அதன் சொந்த தகவலின்படி கிளாருஸ் கண்டோனல் காவல்துறை இந்த பகுதியில் மாத்திரம் 226 வழக்குகளை பதிவு செய்தது. அண்மையில் கிளாருஸ் காவல்துறை இது பற்றி கூறுகையில் 2024ஆம் ஆண்டில் முந்தைய ஆண்டை விட 400 குற்றங்கள் அதிகமாக நடந்துள்ளன. மொத்தத்தில் மலை மண்டலத்தில் 2044 குற்றங்கள் பதிவாகின. இது 2023 விட 20% அதிகமாகும். இதற்கு நேர்மாறாக அதே நேரத்தில் கண்டோனல் காவல்துறையால் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களின்படி போக்குவரத்து விபத்துகளின் எண்ணிக்கை கடுமையாக குறைந்துள்ளது. 2023ஆம் ஆண்டு 401 போக்குவரத்து விபத்துகள் நடந்த நிலையில் கடந்த ஆண்டு அதிகாரிகள் 326 விபத்துகளை மாத்திரமே பதிவு செய்தனர். 20 பேர் காயமடைந்தனர். 71 பேர் லேசான காயமடைந்துள்ளனர். 1957ஆம் ஆண்டு பதிவுகள் தொடங்கியதிலிருந்து இதுவே மிக குறைந்த மதிப்பு என்று காவல்துறை மேலும் கூறியது. ஆயினும் கூட 2024 கிளாரோஸ் சாலை போக்குவரத்தில் 2 பேர் இறந்தனர். இருவரும் 90 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை மாலை சென்ட் காலன் நகர காவல்துறையினர் பல வழிப்போக்கர்களை துன்புறுத்திய ஒருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட போது 45 வயதான சுவிஸ் நபர் ரோந்து பணியாளர்களிடம் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாக நகர காவல்துறை சனிக்கிழமை அறிவித்தது. இந்த சம்பவங்கள் இரவு 8:30 மணிக்கு பிறகு போலீசில் புகார் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த மனிதனை அமைதிப்படுத்த எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. சோதனையின் போது அவர் மிகவும் கலகத்தனமாக நடந்து கொண்டார். அதனால் தான் அவரை கைவிலங்கோடு அழைத்து செல்ல வேண்டியிருந்தது. காவல் நிலையத்துக்கு செல்லும் வழியில் அந்த நபர் ஒரு காவல் அதிகாரியை தனது கை முட்டிகளால் தாக்க முயன்றார். மேலும் ஒரு காவல் பெண் மீது துப்பினார். ஆனால் யாருக்கும் காயமில்லை. கைது செய்யப்பட்ட நபர் கடந்த சனிக்கிழமையும் இதுபோன்ற எதிர்மறையான நடத்தையை வெளிப்படுத்தியதால் 30 நாட்கள் தடை விதிக்கப்பட்டதாக அந்த அறிக்கை கூறுகிறது. கைது செய்யப்பட்ட நபர் மீது பணி நீக்க உத்தரவை புறக்கணித்ததற்காகவும் வன்முறை மற்றும் அச்சுறுத்தல்களுக்காகவும் குற்றம் சாட்டப்படும் என போலீசார் கருதுகின்றனர். சனிக்கிழமை இரவு லவுசானில் உள்ள டெஸ்லா கிளை வண்ணப்பூச்சினால் சேதப்படுத்தப்பட்டது. சந்தேகத்தின் பேரில் ஒரு இளைஞனை போலீசார் கைது செய்தனர். 20களில் இருக்கும் அந்த நபர் அதிகாலை 5 மணி அளவில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டதாக லவுசான் நகர போலீசார் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தனர். சொத்துகளுக்கு ஏற்பட்ட சேதம் குறித்த ஊடக அறிக்கைகளை அவர் இவ்வாறு உறுதிப்படுத்தினார். இணையத்தில் வெளியான புகைப்படங்களில் காட்டப்பட்டுள்ளபடி டெஸ்லா கடையின் ஜன்னல் சிவப்பு வண்ணப்பூச்சால் தெளிக்கப்பட்டது. அமெரிக்காவில் உள்ள டெஸ்லா கடைகள் முன் பல வாரங்களாக போராட்டங்கள் நடந்து வருகின்றன. ஜனநாயகத்தை தாக்க டெஸ்லா பணத்தை பயன்படுத்துவதாக மஸ்கின் விமர்சகர்கள் தொழில்நுட்ப கோடீஸ்வரர் மீது குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த ஆண்டு டொனால்டு டிரம்பின் தேர்தல் பிரசாரத்துக்கு மிகப்பெரிய நிதி ஆதரவாளர்களில் ஒருவராக மஸ்க் இருந்தார். உலகின் மிகப்பெரிய பணக்காரர், சுமார் 320 பில்லியன் அமெரிக்க டாலர் சொத்து மதிப்புடையவர். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு ஆலோசகராகவும் இருந்து வருகிறார். சுவிட்சர்லாந்தில் டெஸ்லாவுக்கு எதிரான போராட்டம் இதுவரை ஒரு பெரிய நிகழ்வாக தெரியவில்லை. சனிக்கிழமை காலை சூரிச் டெஸ்லா கிளையின் முன் ஒரு பேரணிக்காக சுமார் 20 ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடினர். இவ்வாறு கீஸ்டோன் SDA பத்திரிகையாளர் ஒருவர் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
சனிக்கிழமை காலை 7:30 மணிக்கு பிறகு சென்ட் காலனில் உள்ள ஸ்கீட்ஸ் லிலின்ஸ் பூச்சில் உள்ள ஒரு உணவகம் உடைக்கப்பட்டதாக மூன்றாம் தரப்பினர் சென்ட் காலன் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு தெரிவித்தனர். சென்ட் காலன் நகர காவல்துறையின் பல ரோந்து படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். சம்பவ இடத்தில் உணவகத்துக்கு நுழைந்த 2 ஆண்கள் இருப்பதை கண்டனர். அவசர சேவைகளை பார்த்ததும் தப்பியோட முயன்று தோல்வியடைந்தனர். இருவரும் தடுத்து நிறுத்தப்பட்டு தற்காலிகமாக கைதாகினர். கைது செய்யப்பட்டவர்கள் 17 வயதுடைய துனிசியரும் அதே வயதுடைய அல்ஜீரியரும் ஆவார். அவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து சென்ட் காலன் கண்டோனல் போலீசாரால் அவர்கள் காவலில் எடுக்கப்பட்டனர். சென்ட் காலன் மாகாண இளைஞர் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் அவர்கள் மேலும் குற்றங்களுக்கு பொறுப்பானவர்களா என்பதை கண்டறிய இப்போது விசாரணை நடக்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.